அலுவலகத்தில் வேலை செய்வோருக்கான 3 எளிய ஆரோக்கிய குறிப்புகள். முதலாவது, ஒவ்வொரு மணி நேரமும் சிறிய இடைவெளி விட வேண்டும். அலுவலகத்தில் நீண்ட நேரம் அமர்ந்து இருக்க வேண்டியிருப்பதால் ஒவ்வொரு 60 நிமிடத்திற்கும் ஒரு சிறிய 5 நிமிட நடை அல்லது இடைவேளை எடுக்க வேண்டும். இது உங்களுக்கு இரத்த ஓட்டத்தை சீர்படுத்தும் மற்றும் முதுகு வலியை குறைக்கும். இரண்டாவது, தினமும் 2 முதல் 3 லிட்டர் வரை தண்ணீர் குடிக்க வேண்டும். பலர் அலுவலகத்தில் கவனிக்காமல் தண்ணீர் குடிக்க மறந்துவிடுகிறார்கள். ஆனால் உடலுக்குத் தேவையான நீர்ச்சத்து இல்லாமல் வேலை செய்வது சோர்வையும் தலைவலியும் ஏற்படுத்தும். எனவே தண்ணீர் குடிக்க நினைவூட்டல் அலாரம் வைக்க வேண்டும். மூன்றாவது, கண்களுக்கான விதி. கணினி திரையில் அதிக நேரம் பார்க்கும்போது கண்களுக்கு ஓய்வு அவசியம். ஒவ்வொரு 20 நிமிடத்துக்கும் 20 அடி தூரத்தில் இருக்கும் ஒரு பொருளை 20 வினாடிகள் பாருங்கள். இது கண் சோர்வை குறைக்கும். இந்த மாதிரி எளிய வழிகளால் அலுவலக வேலைக்கும் ஆரோக்கியத்துக்கும் சமநிலை வைத்திருக்க முடியும்.